தே தேவசகாயம் என்கின்ற ஒரு கவிஞர் இருந்தார். ஒரு கிறிஸ்தவ கவிஞர். அவருக்கு 2 பிள்ளைகள் காணப்பட்டிருந்தார்கள். மேசியா தாஸ், தேவநேசன் என்கிற 2 பிள்ளைகள். இந்த பிள்ளைகள் ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு செல்லுகின்ற அந்த காலை வேளையிலே ஒரு பொருளுக்காக சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது என்னுடைய பொருள், இல்லை இல்லை இது என்னுடைய பொருள், இது உன்னுடையதல்ல, இது என்னுடையது என்று சொல்லி மாறி மாறி சண்டை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த கவிஞர், அவர் இந்த பிள்ளைகளுடைய தகப்பனார் பார்க்கிறார். இந்த சின்ன பிள்ளைகளுடைய சண்டையை தீர்த்து புத்தி சொல்லும்படியாக அவர் ஒரு பாடல் எழுதுகிறார். அந்த மேசியாதாஸ் தேவநேசன் என்கிற பிள்ளைகளுடைய அவர்களுடைய வீட்டிலே தாஸ் நேசன் என்று கூப்பிடுவார்கள். தாசன் நேசன் என்று சொல்லி சுருக்கமாக கூப்பிடுவார்கள். அந்த பெயரை பயன்படுத்தி ஒரு பாடல் எழுதுகிறார். அந்த பாடல் தான், நீ உனக்கு சொந்தமில்லை தாசா நேசா, நீ உனக்கு சொந்தமில்லை என்று சொல்லி பாடலை எழுதுகிறார். ஆகவே நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். ஆகவே நீங்கள் என்னைக்கு இது என்னுடையது இது என்னுடையது என்று சொல்லி சண்டை போட்டுக் கொண்டிருக்க, நீங்களே உங்களுடையவர்கள் அல்ல என்று சொல்லி அந்த சிறுவர்களுக்கு புத்தி புகட்டும் வண்ணமாக நல்ல பாடல்களை எழுதுகிறார். அதில் நல்ல நல்ல ஆலோசனைகள். மறுபடியும் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வருவதற்கு முன்பாக உங்களுக்குள்ளாக பாவ ஆசைகள் கிரியை செய்து கொண்டிருந்தது, பாவ இச்சைகள் கிரியை செய்து கொண்டிருந்தது. அப்போ அதே பழைய பாவ ஆசை இப்பொழுதும் கிரியை செய்கிறதா? சாத்தான் இப்படி பழைய ஆசையை தூண்டி, அவன் சாத்தானுடைய வேலை அது. அவன் என்ன செய்வான் தெரியுமா? அவன் அக்கினி கடலுக்கு நேராக இழுத்துக் கொள்வதற்காக பாவ ஆசைகளை உங்களுக்குள்ளாக தூண்டுகிறான் என்று சொல்லி ஒரு சரணத்தை எழுதுகிறார். அடுத்ததாக முக்கியமான ஒரு காரணம், நாம் வாழ்ந்தாலும் மரித்தாலும் அது கிறிஸ்துவுக்காக இருக்க வேண்டும் என்கிறதை முக்கியப்படுத்தி அந்த பாடலில் சேர்க்கிறார். பிழைக்கினும் அவர்க்கே பிழைப்பாய், இல்லை மரிக்கப் போகிறாய் அவர்க்கே மரிப்பாய் என்று சொல்லி பவுலுடைய வார்த்தைகள் வேத அந்த சத்தியத்தின் அடிப்படையிலே அந்த பாடலை எதற்காக எழுதுகிறார்? அந்த சிறுவர்களுக்கு புத்தி சொல்லும்படியாக. அப்போ அந்த சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு எவ்வளவு நல்ல ஒரு ஆலோசனையை அவர் கொடுக்கிறார். இன்றைய பெற்றோர்கள் எப்படிப்பட்ட ஆலோசனை கொடுப்பார்கள்? சிந்தித்து பாருங்கள். அந்த சிறு வயதிலேயே நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று சொல்லி பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. ஏன்? நீங்களே உங்களுடையவர்கள் அல்ல, நீங்களே உங்களுடையவர்கள் அல்ல. நான் உங்களுடைய பொருட்கள் அதுவும் உங்களுடையதல்ல, எல்லாம் தேவனுடையது. நீங்கள் வாழ்ந்தாலும் மாண்டாலும் அது கடவுளுக்காக இருக்க வேண்டும் என்று சொல்லி சிறு வயதிலே எவ்வளவு பெரிய தேவ சத்தியத்தை சின்ன பிள்ளைகளுக்கு போதித்தெழுதியிருக்க அந்த பாடல் தான், நீ உனக்கு சொந்தமல்ல தாசா நேசா, நீ உனக்கு சொந்தமல்ல. அந்த தாசா நேசா என்கிற அந்த வார்த்தைகளை, அது அந்த பிள்ளைகளை குறிக்கிற வார்த்தை. பின்னாலே மீட்கப்பட்ட பாவி நீ உனக்கு சொந்தமல்ல என்று சொல்லி கீர்த்தனை பாடலாக உள்ளது.
நீ உனக்கு சொந்தமல்லவே, மீட்கப்பட்ட பாவி நீ உனக்கு சொந்தமல்லவே. நீ உனக்கு சொந்தமல்லவே, நிமலன் கிறிஸ்து நாதர்க்கே சொந்தம், நீ உனக்கு சொந்தமல்லவே. சிலுவை மரத்தில் தொங்கி மரித்தாரே, திரு ரத்தம் ரத்தம் திருவிலாவில் வடியுது பாரே. வலிய பரிசத்தால் கொண்டாரே, வான மகிமை உனக்கீவாரே, நீ உனக்கு சொந்தமல்லவே. இந்த நன்றியை மறந்து போனாயோ, இயேசுவை விட்டு எங்கே ஆகிலும் மறைந்து திரிவாயோ. சந்ததமுன இதயங்காயமும் சாமி கிறிஸ்தினுடையதல்லவோ, நீ உனக்கு சொந்தமல்லவே. பழைய பாவத்தாசை வருகுதோ, பசாசின் மேலே பட்சமுனக்கு திரும்ப வருகுதோ. அழியும் நிமிஷத்தாசை காட்டியே அக்கினி கடல் தள்ளுவானே, நீ உனக்கு சொந்தமல்லவே. பிழைக்கினும் அவர்க்கே பிழைப்பாயே, உலகை விட்டு பிரிகினும் அவர்க்கே மரிப்பாயே. உழைத்து மரித்தும் உயிர்த்த நாதரின் உயர் பதவியில் என்றும் நிலைப்பாய், நீ உனக்கு சொந்தமல்லவே.